பசும்பாலில் ஒரு சின்ன ஸ்பூன் மிளகு எடுத்துட்டு நல்லா தட்டி போட்டுக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் தட்டி போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு அதையும் வந்துட்டு நல்லா தட்டிட்டு போட்டுக்கோங்க. ஒரு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு, இதோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் நல்லா இறங்குற மாதிரி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பால் வந்து தண்ணியாக கூட இருக்கலாம், திக்காக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதனுடைய எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் இறங்கணும், அதுக்காக தான் நம்ம வந்து பால் சேர்க்குறோம். அதனால் பால் தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல. நல்லா இறங்குனதுக்கப்புறம், நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வடிகட்டிட்டு பனங்கல்கண்டோ இல்லை நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ வந்து டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கோங்க. வெல்லம், நாட்டு சர்க்கரையை விட பனங்கல்கண்டு வந்து சேர்க்குறது வந்து ரொம்ப நல்லது. இயற்கையான முறையில் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியை பூஸ்டப் பண்ணும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து ரெகுலராகவே எடுத்துக்கலாம். அட்லீஸ்ட் வாரத்தில் ரெண்டு நாளாக அது வந்து மறக்காமல் வந்துட்டு இந்த மாதிரி பால் வந்து நைட்டு படுக்கக்குள்ளே குடிங்க. உடம்புல இருக்கக்கூடிய எல்லா கெட்ட கொழுப்புகளும் வந்து கரைஞ்சி வெளியேறிடும், நச்சுக்களும் வந்து வெளியேறிடும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.